ஆன்லைனில் வாங்கின சாமந்தி நாற்றுக்கள்லாம் இப்போ நல்லா தழைச்சி வந்து மொட்டுக்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நவம்பர் மாதம் நூறு ரூபாய்க்கு நாற்பது செடிகள் வாங்கியிருந்தேங்க. அப்போ மழை நிறைய பெஞ்சிருந்ததுனால என்கிட்ட மண்ணும் இல்லை, பிளான் பண்ணுறதுக்கு பாட்டும் இல்லை. அதனால் ஒரே ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயே கிட்டத்தட்ட முப்பது செடி நட்டுட்டேன். மழை அதிகமாக இருந்ததுனால நிறைய செடிகள் வந்து அழுகி போச்சு. இதில் ஒரு இருபது செடி இருக்குது. அதை சுற்றி இருக்கிற செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்திருக்கு. உள்ளே இருக்கிறதெல்லாம் சரியான வளர்ச்சியும் இல்லை, வேரும் நிறைய போகலை. ஆனால் சின்ன சின்னதாக மொட்டுக்களும் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் அந்த சின்ன செடிகள்லாம் தனியாக எடுத்து வேறு ஒரு பாட்டில் நட போகிறேங்க. பத்து கலர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். ஆனால் ஒரு அஞ்சாறு செடியில் மொட்டுக்கள் வச்சுருக்கு. எல்லாமே மஞ்சள் கலர் தான் வச்சுருக்கு. இது எல்லாத்தையும் நட்டு பார்க்கணும், இதில் இருக்கிற மொட்டுக்கள்லாம் என்னென்ன கலர் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கூட ஒரு ரெண்டு மூணு செடி எடுத்துலான்னு இருக்கேன். முதல்ல இது தழைச்சி வந்த பிறகு அதுக்கப்புறம் எடுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த புதினா பேக்கில் ஒரு அஞ்சாறு செடி நட்டுருக்கேங்க. இதுலேயும் செடியெல்லாம் நல்லா தழைச்சி வந்து மொட்டுக்கள் வச்சிருக்கு. என்னென்ன கலருன்னு வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும்.